கர்த்தாவே, என் கைகளை உமக்கு நேராக விரிக்கிறேன். வறண்ட நிலத்தைப் போல் என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். கர்த்தர் தாமே உங்கள் மேல் பிரசன்னராகி உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. இன்றைய வேத தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது மத்தேயு 13ஆம் அதிகாரம் 58ஆம் வசனம். அவர்களுடைய அவிசுவாசத்தின் நிமித்தம் அவர் அங்கே அநேக அற்புதங்களை செய்யவில்லை. பிரியமானவர்களே, தேவன் பேரில் வைக்கும் விசுவாசமே நமக்கு பெரிய அற்புதங்களை காணச் செய்யும். இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு விசுவாசமாய் இருங்கள் என்பதே. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பட்டணங்களிலும் கிராமங்களிலும் தேவனுடைய வசனத்தையும் தேவனுடைய அன்பையும் தேவனுடைய ராஜ்யத்தை பற்றியும் போதனைகளையும் பிரசங்கங்களையும் செய்து வந்தார். அப்படி அவர் தான் வளர்ந்த ஊராகிய நாசரேத் ஊருக்கு வந்து அவர்களுடைய ஜெப ஆலயத்திலே அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார். அந்த ஊரார் அவர் மேல் பொறாமைப்பட்டவர்களாக அவரை அவமான வார்த்தைகளாலே, கேலி பரியாசமான வார்த்தைகளாலே அவரை பேசி, இவனுடைய தகப்பனும் தாயும் இங்கே அல்லவா இருக்கிறார்கள், இவனுடைய சகோதர சகோதரிகள் எல்லாரும் நம் மத்தியிலே இருக்கிறார்கள் அல்லவா, இவன் தச்சனுடைய மகன் அல்லவா என்றெல்லாம் சொல்லி அவரை பரியாசம் செய்தார்கள். பொறாமையினால்தான் இயேசுவை அவமானப்படுத்தி கேலி பரியாச வார்த்தைகளால் கேவலமாக பேசினார்கள். இன்றைய தியான வசனத்தில் கூட நாம் பார்க்கும்போது அவர்களுடைய அவிசுவாசத்தின் நிமித்தம் அவர் அங்கே அநேக அற்புதங்களை செய்யவில்லையாம். பிரியமானவர்களே, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது அவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசித்து அவர் அற்புதங்களை செய்கிறார் என்று நம்பும்போது அந்த விசுவாசமே நமக்கு அற்புதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். விசுவாசம் இல்லாமல் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள முடியாது, அற்புதங்களும் நடக்காது. நாம் எந்த கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தாலும், எப்படிப்பட்ட கஷ்டங்கள் நமக்கு முன்பாக இருந்தாலும், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது எல்லாவற்றிலும் இருந்தும் உங்களை விடுதலையாக்கி நம்ப முடியாத அளவுக்கு அற்புதமான காரியங்களை அவரிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய விசுவாசமே அற்புதங்களை காணச் செய்யும், மகத்தான காரியங்களை நடப்பிக்கும். நம்முடைய விசுவாசமே தேவனுக்கு மகிமையை கொண்டு வரக்கூடியதாக இருக்கிறது. ஆனபடியால் நாம் கர்த்தருக்காக சாட்சியாக இந்த உலகத்தில் நிற்கும்படியாக நாம் எப்பொழுதும் அவரையே விசுவாசிப்போம். அவரிடத்திலிருந்து அற்புதங்களை பெற்றுக்கொள்வோம். ஜெபிப்போம். அன்பின் பரிசுத்த பிதாவே, உம்முடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. விசுவாசம் இல்லாமல் உமக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். நாங்கள் இன்னும் விசுவாசத்தில் வளரவும் உம்மீது வைத்திருக்கும் நம்பிக்கையில் இன்னும் பெருகவும் நீர் எங்களுக்கு பெலனையும் கிருபையும் தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.